இந்த லெசனில் நாங்கள் லேர்ன் பண்ண போகிறது ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டானது, எவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் ரேங்க் பண்ண முடியும். இந்த கொஷின் எல்லாரோட மனசுலையுமே இருக்கும். SEO நீங்கள் பண்ணாலும் சரி, இல்லை இன்னொருத்தங்களை ஹயர் பண்ணாலும் சரி, உங்கள் மைண்டில் இருக்கிறது எவ்வளோ நாள் ஆகும், எவ்வளோ சீக்கிரத்தில் ரேங்க் பண்ண முடியும், எவ்வளோ ஈஸியாக பண்ண முடியும், நாளைக்கு ரேங்கிங் வருமா, அடுத்த வாரம் ரேங்கிங் வருமா, அடுத்த மந்த் வருமா, பேசிக்காக இந்த மாதிரி டவுட்ஸ் எல்லாமே நீங்கள் லேர்னராக இருந்தாலும் உங்கள் மைண்டில் வரும், கிளையண்ட்டாக இருந்தாலும் வரும். அதுக்காகத்தான் இந்த வீடியோ. இதில் இன்னும் கொஞ்சம் கிளியரான உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் கொடுக்கணும்னு நான் நினச்சேன். அப்போ தான் நீங்கள் SEO பண்ணுற நேரம் இல்லை இன்னொருத்தர் ஹயர் பண்ணுற நேரம் உங்களுக்கு கிளியராக தெரியும் இந்த மாதிரி டீட்டெயில்ஸ். இதை வந்து டிப்பிக்கலாக ஒரு 3 கேட்டகரிக்குள்ளே போடுறேன். இதுக்கு வந்து no definite answer. For example அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கூகுள்கிட்ட நீங்கள் ரேங்க் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கூகுள்கிட்ட போய்ட்டு இதுதான் என் வெப்சைட்டு, நான் இவ்வளோ பேக்லிங்க் வச்சுருக்கேன், இதை என்ன எவ்வளோ நாளில் ரேங்க் பண்ணுவீங்கன்னா அது சொல்லாது. அந்த மாதிரி ஒரு டூல்ஸும் இல்லை, கிளியரான அண்டர்ஸ்டாண்டிங்கும் இல்லை. ஸோ இது எல்லாமே கூகுள்னு மட்டும் இல்லை, எல்லா சர்ச் இன்ஜினுமே அப்படித்தான். நீங்கள் போய் கேட்டால் டிரெக்ட் ஆன்சர் கொடுக்கறது இல்லை, நீங்களாக எஜுகேட்டட் கெஸ் தான் பண்ணணும். அந்த எஜுகேட்டட் கெஸ் நம்ம எப்படி பண்ணுறோம்? எக்ஸ்பர்ட் நாலேஜ், இது வரைக்கும் நடந்த டேட்டாவை எல்லாத்தையுமே வச்சு SEO ஃபீல்டில் இருக்கிறதுனால எங்களுக்கு ஒரு ஐடியா தெரியும், இந்த மாதிரி வெப்சைட்டு இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருந்தால் இந்த மாதிரி டைமு அப்படிங்கிற ஒரு கெஸ்ஸில் தான், அதுவும் அந்த வேலிடேட் பண்ண கெஸ்ஸில் நாங்கள் சொல்கிறது. So no clear cut answer இல்லை, உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணணும். ஸோ it always depend. யாராச்சும் நீங்கள் எவ்வளோ நாளில் அந்த வெப்சைட்டை ரேங்க் பண்ண முடியும்னு சொன்னால் the first answer வந்து it depends. அந்த டிபெண்ட்ஸுக்கான எக்ஸ்பிளனேஷனை இங்கே நான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் வந்து இதை 3 சினாரியோவோ பிரிக்கிறேன். ஒன்று வந்து ஈஸி சினாரியோன்னு பிரிக்கிறேன், இன்னொன்று டிப்பிக்கல் டைம் லைன் சினாரியோன்னு பிரிக்கிறேன், இன்னொன்று challenging. Easy, medium, challenging. So first வந்து ஈஸியாக ஒரு நீங்கள் ரேங்க் பண்ண முடியும்னா எப்படின்னா ஒரு 2 to 3 மந்த்ஸில் ஈஸியாக பண்ணிடலாம். சம்டைம்ஸ் நீங்கள் 1 மந்த்லேயுமே ரேங்க் பண்ணலாம். ஆனால் ஜஸ்ட் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் 2 to 3 மந்த்ஸ்ன்னு சொல்லிடுறேன். இது எப்போ நடக்கும்? ஃபஸ்ட்டு நீங்கள் ரேங்க் பண்ணணும்னு நினைக்கிற SEO market வந்து நான் லோக்கல் மார்க்கெட்டை பற்றி பேசலை, லோக்கலில் உங்களுக்கு எவ்வளோ காம்படிஷன் இருக்கா அதெல்லாமே நான் பேச வரல. இன்டர்நெட்டில் உங்களோட காம்படிஷன் எவ்வளோ கம்மியாக இருக்கோ அவ்வளோ ஈஸியாக இருக்கும். ஸோ ஈஸி மார்க்கெட் லோ காம்படிஷனில் இருந்தால் ஈஸியாக நீங்கள் ரேங்க் பண்ணலாம். சர்ச் இன்ஜின் வந்து ஏற்கனவே உங்கள் வெப்சைட்டை ட்ரஸ்ட் பண்ணுறாங்கன்னா அதுவும் ஒரு பிக் ப்ளஸ்ஸாக இருக்கும். நீங்கள் பேக்லிங்ஸ் க்ரியேட் பண்ணி உங்களோட அத்தாரிட்டி இது பண்ணுறது, அதை எப்படி நம்ம கண்டுபிடிச்சிருக்கலாம்னா நிறைய டூல்ஸ் இருக்கும். இல்லை உங்களுக்கு ஏற்கனவே SEO SEMrush அந்த மாதிரி டூல்ஸில் பார்த்துக்கொள்ள முடியும். இல்லைன்னா ஏற்கனவே நீங்கள் கூகுள் சர்ச் கன்சோல் ப்ரொஃபைல்லாம் வச்சு ஏற்கனவே ஆர்கானிக்லேருந்து உங்களுக்கு நிறையா டிராஃபிக் வருது அப்படின்னாலும் அதுவும் ஒரு சைன் ஆஃப் ட்ரஸ்டபிலிட்டி. ஸோ இது ஏற்கனவே உங்களோட சைட்டை ட்ரஸ்ட் பண்ணதுனாலும் ஈஸியாக இருக்கும். ஏற்கனவே உங்கள் வெப்சைட்டுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான அதுவும் ரிலவெண்ட்டான ஹை குவாலிட்டி பேக்லிங்க் ப்ரொஃபைல் இருந்துச்சுன்னா இன்னும் ஈஸியாயிரும். ஏன்னா ஏற்கனவே அந்த பேக்லிங்க் எடுக்கிறது, லிங்க் பில்டிங் பண்ணுறதெல்லாம் SEOவில் ரொம்பவே கஷ்டமானது. ஸோ அது ஏற்கனவே நீங்கள் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் தெரியாமலே பண்ணி கூட வைக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நிறையா இடத்துல ஒரு கம்பெனி பிஸ்னஸ் வந்து ஸ்பான்சரிங் பண்ணலாம், இன்னொரு சப்ளையர்கிட்ட இன்ஃபர்மேஷன் பண்ணலாம், ஈவெண்ட் இது பண்ணலாம். அப்படிங்கிற நேரம் அவங்கள அறியாமலே பேக்லிங்ஸ் எல்லாம் க்ரியேட் ஆயிரும். ஸோ அப்படி ஏற்கனவே ஸ்ட்ராங்காக க்ரியேட் பண்ணியிருக்கிற நேரம் அது இன்னொரு அட்வான்டேஜாக இருக்கும். நீங்கள் ரெகுலராக கண்டென்ட் பப்ளிஷ் பண்ணி உங்கள் வெப்சைட்டில் பிளாகில் பண்ணி ஒரு அத்தாரிட்டி எவர்கிரீன் மாதிரி கொண்டு போயிருந்தாலும் அதுவும் ஒரு ப்ளஸ் ஃபேக்டராக இருக்கும். ஒரு ஃபுல் டைம் SEO team உங்கள் கையில் இல்லை, ஒரு எக்ஸ்பர்ட் SEO person, SEOவில் என்னென்ன வரும், என்னென்ன ப்ராப்ளம் எல்லாமே தெரிஞ்ச ஒரு பர்சன் உங்களுக்கு கையில் இருந்தாலும் இது எல்லாமே கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி கிளியராக கைட் பண்ணிடலாம். ஸோ இதெல்லாமே தான் ஐடியல் சுச்சுவேஷன் SEOவில். இப்போ ரெண்டாவது சுச்சுவேஷன் என்னன்னு சொன்னால் டிப்பிக்கல் டைம் லைன்னு கொடுக்குறது. இதுவும் நான் 6 to 8 monthsனு கொடுத்துருக்கேன். ஆனால் சம்டைம்ஸ் எப்படி ஆகும்னா 3 to 5 months அப்படி கூட ஆகும். இது எல்லாமே ஒரு லாஜிக்கல் குரூப்பிங் தான் நான் பண்ணியிருக்கேன். இங்கே என்ன ஆகுதுன்னா, இது ஒரு டிப்பிக்கல் எக்ஸாம்பிளை சொல்லிட்டேன்னா competitive niche, moderate competitive niche இருக்கிறாங்க. காம்படிஷன் இல்லாமல் இல்லை, அதுக்குன்னு ஹை காம்படிஷனும் இல்லை, ஒரு 2-3 பேர் நல்லா செய்கிறாங்கன்னு சொன்னால் ஒரு மாட்ரேட் காம்படிஷன். அப்போ அந்த மாதிரி உங்கள் டொமைனுக்கு அத்தாரிட்டி எதுவுமே இல்லை, க்ரோயிங் இப்போ தான் ஸ்டேட்டில் இருக்குது, அது கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோ ஆகுது அப்படின்னா ஓகே. ரெகுலராக கண்டென்ட் க்ரியேஷன் பண்ணுறக்கும் நீங்கள் ரெடியாக இருக்கிறீங்க, SEO எஃபர்ட் கன்சிஸ்டண்ட்டாக போடுறீங்க, பில்டிங் பேக்லிங்க் ப்ரொஃபைலே நான் பண்ணுறேன்னு சொன்னால் நீங்கள் ரிசல்ட்ஸ் எப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணோம்னா மோஸ்ட் ப்ராபப்ளி ஒரு 3 to 8 months இதுக்குள்ளே எப்போ வேணாலும் நடக்கலாம், இல்லை 4 to 8 months இந்த மாதிரி இதுகள் எல்லாமே ஆகலாம். ஸோ இதுதான் டிப்பிக்கல். டிப்பிக்கல்னால் நான் ஈஸி உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன். SEOவில் ரிசல்ட்ஸ் எடுக்க எவ்வளோ டைம்னு யாரும் கேட்டாங்கன்னு சொன்னால் நீங்கள் கரெக்டாக பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நான் பார்த்த எக்ஸ்பீரியன்ஸில் ஒரு 3 to 6 monthsக்குள்ளே ஒரு மாட்ரேட் காம்படிட்டிவ் இதில் ரிசல்ட்ஸ் எல்லாமே எடுத்துடலாம். இதில் நீங்கள் இவ்வளோ டைம் ஒர்க் பண்ண முடியலை, இந்த காம்படிஷன் இவ்வளோ டைம் எடுத்து நான் செய்ய முடியலன்னு சொன்னால் நீங்கள் அந்த டைம் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் ரொம்ப ஈஸி. லோ காம்படிஷன் கீவேர்டு இல்லாட்டினா க்ரியேட்டிவ் வேல லோ காம்படிஷன் கீவேர்ட்ஸை ஃபவுண்ட் பண்ணி அதில் நீங்கள் பண்ணினீங்கன்னா, இல்லை வேறு மார்க்கெட்டிங் டெக்னிக்ஸை யூஸ் பண்ணிங்கன்னா, இல்லை AI search engine, social media search engine use பண்ணி நீங்கள் அதுலேருந்தும் க்ரியேட்டிவாக செஞ்சு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ரேங்கிங் எடுக்கவும் வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து சேலஞ்சிங் கேஸ்ன்னு சொல்கிறது. இது என்னென்னா இது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இது வந்து 12+ மந்த்ஸ்ன்னு போட்டிருக்கேன். எதனாலனா இந்த SEOவில் நீங்கள் இருக்கிறது ரொம்பவே ஹைலி காம்படிட்டிவ் மார்க்கெட். எல்லாரும் SEO பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஸ்பேஸில் இருக்கிறேன், நான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம்பெனி நடத்துகிறேன், பிளாக் நடத்துகிறேன், SEO company நடத்துகிறேன், எல்லாமே. நீங்கள் நினச்சி பாருங்கள், இந்த ஃபீல்டில் எந்த இண்டஸ்ட்ரியில் ரொம்ப காம்படிஷன் இருக்கும்? அந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங், SEO, இந்த டிஜிட்டல் பிளாக், இது எல்லாமே சர்வீஸை மற்றவங்களுக்கு நாங்கள் ஆஃபர் பண்ணுறோம் அப்படிங்கிற நேரம் அந்த மார்க்கெட் நாங்கள் ஆஃபர் பண்ணுற நேரம் நம்மளே நம்மளுக்கு எவ்வளோ காம்படிஷன் இருக்கும். அப்போ இந்த மாதிரி காம்படிட்டிவ் ஃபீல்டு, ஏன்னா செய்கிற எல்லா பிஸ்னஸ் அதில் ரேங்க் பண்ணுற எல்லா வெப்சைட்டுமே டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஏஜென்சி, எல்லாருமே அவங்களுக்கு SEO பண்ணுவாங்க, எல்லாருமே அவங்களுக்கு பேக்லிங்க் பண்ணுவாங்க, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணிக்கொள்வாங்க, அவங்களுக்கே அவங்க பண்ணிக்கொள்வாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு காம்படிட்டிவ் இது இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் ஃபைனான்ஸ் நிச் ஸ்பேஸ்லலாம் வேல்யூ தெரியும், அதனால எவ்வளவோ கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணுற கம்படிட்டர்ஸ் எல்லாமே அந்த எஸ்சியோட வேல்யூவை பண்ணி ரொம்ப நாளாக செய்கிறாங்க, அதுவும் ரொம்ப டாமினண்ட்டாக செய்கிறாங்கன்னா அதெல்லாம் ஹைலி காம்படிட்டிவாக இருக்கும். நீங்கள் வச்சிருக்கிறது ஒரு நியூ வெப்சைட்டு, அத்தாரிட்டியே இல்லைனாலும் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் இன்னுமே தான் அதெல்லாம் பில்ட் பண்ணணும். லிமிட்டட் SEO resource தான் இருக்குது அப்படின்னாலும் அங்கே இடத்துல ப்ராப்ளம் ஆகும். ஸ்ட்ராங் கம்படிட்டர் சொன்ன மாதிரி காம்ப்ளெக்ஸ் கீவேர்டு, ஐ மீன் ரொம்ப ப்ராப்ளமேட்டிக்கான SEO ஒர்க்கெல்லாம் அந்த இடத்துல நடக்கணும். ஸோ இந்த இடத்த எல்லாமே நோட் பண்ணி இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணுற நேரம் நீங்கள் பண்ணுற SEO ஒர்க்கும் கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்கும். மோஸ்ட் ஆஃப் the time 12+ மந்த்ஸுக்கு மேலே அதை எடுக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ கீ டேக்அவேன்னு பார்த்தீங்கன்னா டைம் லைன் ஃபேக்டர் வந்து ரேங்கிங் வந்து எப்பயுமே நீங்கள் எங்கே ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அதிலிருந்து உங்களோட மார்க்கெட் கண்டிஷனை வச்சு தான் நீங்கள் ரேங்கிங் பண்ண முடியும். நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற பாயிண்ட் எவ்வளோ ஈஸியாக இருக்குது, உங்கள் மார்க்கெட் காம்படிஷன் எவ்வளோ கம்மியாக இருக்குங்கிறத பார்த்து ஒரு பர்ஃபெக்ட் கண்டிஷனில் நீங்கள் வித்தின் 1 மந்தில் கூட ரிசல்ட் பார்க்கலாம். ஆனால் ஐடியலி ஒரு 2 to 3 மந்த்ஸ்ன்னு நம்ம சொல்லிக்கொள்கிறோம். அதே சேலஞ்சிங் கேசஸில் போகிற நேரம் 12+ மந்த்ஸுக்கு மேலே போகும். இதுலேயுமே அந்த இதை கொஞ்சம் கம்மி பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்ன செய்யணும்னா ரிசோர்ஸை கூட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஐதர் பர்சன் ஒர்க் பண்ணுறவங்கள நிறைய பேர் ஹையர் பண்ணணும், இல்லை பட்ஜெட்டை கூட்டி இன்னும் கொஞ்சம் நிறையா லிங்க்ஸ் கேதர் பண்ணுறதுக்கு, ரிலேஷன்ஷிப் இது பண்ணுறதுக்கு, நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி க்ரியேட் பண்ணுறதுக்கு நீங்கள் செய்கிறது மூலமாக இந்த டஃப்பான கேசஸ் இந்த டைம் ஸ்பேனை கொஞ்சம் கம்மி பண்ணலாம். அதுக்குன்னு நம்ம ரொம்ப கம்மி பண்ண முடியாது, ஒரு அளவு தான் பண்ண முடியும். ஏன்னா நம்ம சேஃபாகவும் SEO செய்யணும். ஸோ சக்ஸஸ் ஃபேக்டர்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது, நீங்கள் எவ்வளோ காம்படிஷன் லோவில் இருந்தாலும் ஹையில் இருந்தாலும் மாடரேட் இருந்தாலும் don't give up. ஏன்னா இதெல்லாம் உங்கள் வெப்சைட்டு, உங்கள் பிஸ்னஸ்ஸு, உங்கள் பிளாகுங்கிற நேரம் உங்கள் மைண்ட் எப்படி இருக்கணும்னா, நான் இதை விட்டுட்டு நான் போகிறதில்ல, இதுதான் என் லைஃப்பில் என் ஒரு பார்ட் ஆஃப் the இதாகிற நேரம் நீங்கள் மெயின் சக்ஸஸ் ஃபேக்டரை பாருங்கள். டைம் முக்கியம்தான், ஆனால் இதுகளையும் பாருங்கள். அத்தாரிட்டியை பில்ட் பண்ணுறது, எசிஸ்ட் கன்சிஸ்டண்ட்டாக செய்கிறது, பேஷன்ஸ் எல்லாத்தையும் பண்ணுறது மூலமாக கொஞ்சம் பெட்டராக இருக்கும். நான் கொடுக்குற சில டிப்ஸ் என்னென்னா, நீங்கள் காம்படிட்டிவாக இருந்தாலும் மீடியமாக இருந்தாலும் ஈஸியாக இருந்தால் ரொம்பவே ஈஸி, இல்லை மாட்ரேட்டு காம்படிஷனில் இருக்கிற நேரம் காம்படிஷன் குறைய கீவேர்டை பாருங்கள். நீங்கள் உங்கள் பிஸ்னஸ்க்கு நீங்கள் ரேங்க் பண்ணணும்னு நினைக்கிற கீவேர்டு ஓகே, அதை பண்ணுங்க, அதையும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஆனால் என்ன நான் சொல்கிறேன்னு சொன்னால், கம்படிட்டிவான லெஸ் கம்படிட்டிவாக கீவேர்டையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதிலேருந்து வர்ற சக்ஸஸ் உங்களை வந்து கீப் கோயிங் பண்ண ஹெல்ப் பண்ணும். அப்போ நீங்கள் லாங் ரன்னில் நீங்கள் நினைக்கிற கீவேர்ட்ஸ் எல்லாமே டார்கெட் பண்ணலாம். ஆனால் க்ரியேட்டிவாக ஒரு லெஸ் காம்படிஷனான கீவேர்டை கண்டுபிடிக்கிறது மூலமாக இல்லை அது மூலமாக நீங்கள் SEO பண்ணுற நேரம் ஈவன் பெரிய காம்படிஷன் கீவேர்டு இருந்தாலும் நீங்கள் இதை யூஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணலாம். யூசர் எக்ஸ்பீரியன்ஸ், கண்டென்ட் குவாலிட்டி இதெல்லாமே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். எதனாலன்னு சொன்னால் சில சைட் எல்லாமே லோ பவராக இருந்தாலுமே when user signals எல்லாமே கரெக்டாக இருக்குன்னு வைங்களேன், அதை எப்படி மெஷர் பண்ணவும் அவங்களால முடியும். ஏன்னா குரோமுங்கிற ப்ரௌசரை கூகுள் ஓன் பண்ணுறாங்க. குரோம்லேருந்து அத்தனை டேட்டா மெட்ரிக்ஸும் கூகுளுக்கு போயிடும். குரோம் தான் one of the most used browser in internet. So அப்படிங்கிற நேரம் உங்கள் வெப்சைட்டுக்குள்ளே ஒருத்தர் வந்துட்டு வெளியில் போகிறாங்க, பவுன்ஸ் ரேட் ஆகுது, எத்தனை பேஜுக்கு போகிறாங்க, எத்தனை மாதிரி இன்ட்ராக்ஷன் பண்ணுறாங்க, எல்லாமே கேல்குலேட் பண்ணுவாங்க. ஸோ யூசர் எக்ஸ்பீரியன்ஸும் கண்டென்ட் குவாலிட்டி அங்கே இருந்தால் தான் யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் கூடும். ஸோ இது நீங்கள் பண்ணுறது மூலமாகவும் உங்களுக்கு ஒரு அடிஷ்னல் SEO benefit கிடச்சி இன்னும் கொஞ்சம் பூஸ்ட் பண்ணலாம். அத்தாரிட்டியை பில்ட் பண்ணணும். இன்னொரு ப்ரொஃபைல் மெயின் இது. ஜஸ்ட்டு SEOன்னு மட்டும் பார்க்காம உங்களோட சைட்டோட ஜென்ரல் அத்தாரிட்டியை பில்ட் பண்ணுற நேரம் அங்கே பிராண்ட் பில்டிங்னு ஒன்று நடக்குது. அது நடக்க நடக்க பிராண்ட் உங்களோட SEO பிராண்டோட பவர் எவ்வளோத்துக்கு எவ்வளோ கூடுதோ அந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக உங்களை ஈஸியாக இன்னும் ரெகக்னைஸ் பண்ணி உங்களுக்கு பவர் எல்லாமே கூட கிடைக்கும். ஸோ அந்த பிராண்டோட வேல்யூ ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக இங்கே இருக்கும். இன்னொன்று வந்து மானிட்டர் அண்ட் அட்ஜஸ்ட். எதுவுமே ஃபிக்ஸ்ட் ஆன் ஸ்டோன் இல்லை. நான் ஈஸின்னு சொன்னது கஷ்டமாக மாறலாம், மாடரேட் ஆகலாம். நான் கஷ்டம்னு சொன்னது மாடரேட் ஆகலாம், ஈஸி ஆகலாம். So keep on monitoring. ஏன்னா கூகுள் அல்கரிதம் அப்டேட்ஸ் நாங்கள் லேர்ன் பண்ணோம். என்ன எப்பெல்லாம் அது ஆகுதோ ஃபுல் ரேங்கிங் ஃப்ளக்சுவேஷன்ஸ் ஆகும், சேஞ்சஸ் நடக்கும் எல்லாமே. ஸோ நீங்கள் ஈவன் அன்லக்கியாக இருக்கிற நேரம் நீங்கள் எல்லாமே கரெக்டாக பண்ணுற நேரம் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் மேலே வரக்கூட நிறையவே சான்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் பண்ணுற நேரம் உங்களுக்கு அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுதான் நீங்கள் கேட்க வேண்டிய, யாராச்சும் உங்கள்கிட்ட கேட்குறேன் இல்லை உங்களுக்கு நீங்களே எவ்வளோ ரேங்க் ஆகும் SEOவில் டைம்னு கேட்டால் இட் டிபெண்ட்ஸ்னு சொல்லிட்டு இந்த இதெல்லாமே கிளியராக தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நீங்களே ஆன்சர் பண்ணிக்கொள்ளலாம், இல்லை இன்னொருத்தருக்கு கூட ஆன்சர் பண்ணலாம். இந்த லெசனில் எதுவும் டவுட் இருந்தால் கீழே கேளுங்க, நான் அதை ஆன்சர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் லெசனில் உங்களை மீட்.